கல்கி இந்த மாதம் வெளியீடு. இன்னைக்கு 10ஆம் தேதி ட்ரெய்லர் வெளியிடுறாங்க. எந்த இடத்துலையும் வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்தலை. அந்த ஈவெண்ட்டாக நடத்தாதனால தான் மும்பைக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசனை கூட இன்வைட் பண்ணலை. இங்கே சென்னையில் வந்து சத்யம் தியேட்டரில் இன்றைக்கி நடக்குது, 6 மணிக்கு நடக்குது. ட்ரெய்லர் ரிலீஸ் தான். முன்னோட்டமோ இந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பேசுகிறதோ அது எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் செலவில் இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் அந்த விழா வந்து தொடக்க விழா ரொம்ப ஆர்ப்பாட்டமாக பிரமாதமாக நடந்தது. இப்போ அமெரிக்காவில் வந்து $3 மில்லியன் வந்து விற்பனையாகிருக்குங்கிறாங்க அட்வான்ஸாக. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் இந்த மாதிரி இதாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே இப்போவே அது ஒரு சாதனை படைக்க போகுது அப்படிங்கிறது இப்போவே தெரியுது. சரி, இப்போ தக் லைஃப் ஷூட்டிங் இன்னைக்கு இல்லை. அடுத்த ஷெட்யூல் எப்போ அப்படிங்கிறத இன்னும் அறிவிக்கலை. அடுத்த ஷெட்யூல் எப்போ போவாங்கன்னு தெரியலை. இப்போ இதற்கிடையில் இந்த இந்தியன் 2 அதற்கான வேலைகள் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரகுல் பிரீத் சிங் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த படத்தில் நடிக்கிறீங்களே எப்படி, உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கார், டைரக்டர் சங்கர் அவர் டைரக்ஷன் இது, இந்த படத்தில் என்ன உங்கள் கேரக்டர் என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அந்த அம்மா வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு, நான் இப்படி ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்க்கலை, ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த கேரக்டர் பாருங்க, இந்த படத்தில் உள்ள கேரக்டர் பாருங்க, அது என்னுடைய லைஃப் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுது, எதிரொலிக்குது. அதனால எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. சங்கர் சார் வந்து ரொம்ப பாராட்டினார், ரொம்ப இயல்பாக இருக்குமா அப்படின்னு. பட் இயல்பாக இருக்குன்னு அவர் சொல்றதுக்கு காரணமே நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஹெட் வெயிட்டு, தலைக்கணம் பிடிச்சவா, அது மாதிரி அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு. அதனால நான் ரொம்ப இயல்பாக அதில் நடிச்சிருக்கேன். ரொம்ப இதுக்கு மேலே இந்த கேரக்டரை என்னால் வெளியே சொல்ல முடியாது, நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மன நிறைவை தருது. இந்த மாதிரி நடிகைகள் யாராவது சொல்லுவாங்களா, நான் ஹெட் வெயிட் உள்ளவ அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு ரகுல் பிரீத் சிங் உண்மையை சொல்லுது. சரி, அடுத்து இப்போ சிலம்பரசன் டிஆர் ரொம்ப துடிப்பான இளைஞராக இப்போ மாறிக்கிட்டே இருக்கார்.
இப்போ எல்லாருமே அன்னைக்கு சொன்னார், இந்த மாதிரி ஐசரி கணேஷ் அந்த வேல் ப்ரொடக்ஷன்ஸ் அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணிட்டீங்களா என்ன அப்படிங்கிறது. இல்லை, நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். வேல்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் ஐசரி வேலனோட ஒரு சமாதானமாக போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்ச தகவல் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருக்காதாங்க, ஏன்னா இண்டஸ்ட்ரியில் எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பகமை பாராட்டிக்கிட்டு அவர் படத்தில் இவர் நடிக்கணும், இவருடைய உதவி அவருக்கு வேணும், அவருடைய உதவி இவருக்கு மிகவும் வேணும், அதிகமாக வேணும். ஏன்னா அவர் ப்ரொடியூசர், இவர் நடிகர். அதனால் இப்போ சந்தோஷமாக இருக்காங்க, நல்லபடியாக நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டதை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அடுத்து ஃபேமிலிக்குள்ளே, அதாவது டிஆர் ஃபேமிலிக்குள்ளே என்ன எப்படி இருக்காங்க, கல்யாண ஏற்பாடுகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு விசாரித்த போத டிஆர் இப்போ வந்து அவருடைய தோட்டத்துக்கு போயிடுறாரு. தோட்டத்தில் வந்து அங்கே ஸ்டூடியோ ஒன்று இருக்குது. அந்த ஸ்டூடியோவில் இந்த சீரியல்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த அங்கே தான் வந்து டிஆர் தோட்டத்தில் தான் எடுக்கிறாங்க. அதுக்கான செட் அமைப்புகள் வேலை இதில் போய் அவர் தன்னுடைய நேரத்தை செலவழிச்சுக்கிறாரு. சரி, கல்யாணம் பற்றி நம்ம சிலம்பரசன்கிட்ட பேசினவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு நண்பர்கிட்ட பேசினேன். என்னப்பா தம்பிகிட்ட பேசுனீங்களா, என்ன கல்யாணம் பண்ணணும் இந்த வயசில், நம்ம பிரேம்சிக்கே 42 வயசில் கல்யாணம் ஆயிருச்சு, இப்படியே தம்பியை விட்டுட்டு இருந்தால் என்னப்பா ஆகுறது அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொல்கிறாரு, கேட்டேன், இப்போ நான் கல்யாணம் பண்ணி என்ன ஆக போகுது, என்ன நானும் ஒரு 4 குழந்தைய பெற்றுக்குவேன், இதுதானே, இப்போ சந்தோஷமாக இருக்கேன். ஏப்பா நீ சந்தோஷமாக இருக்க, கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமாக தானையா இருப்ப அப்படின்னா, இருங்க நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் அப்படின்னு தம்பி சொல்கிறாப்புல. அதுவும் போக அவர் ரொம்ப பெரிய சித்தாந்தமாக பேசுகிறாரு. ரஜினி சாருக்கு வந்து இப்போ 65 வயசுல தானேங்க அவருக்கு பெரிய மார்க்கெட்டே ஏறிச்சு. ஆமாம், கோடிக்கணக்கில் 100 கோடி, 150 கோடி, 200 கோடி, 300 கோடின்னு வாங்க ஆரம்பிச்சிட்டார்ல. அதே மாதிரி நான் எனக்கும் அந்த வயசுக்கு மேலே தான் எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை நான் அழுத்தமாக நம்புகிறேன். இந்த இது எனக்கு வாழ்க்கை சரியாயிடுச்சு, நான் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு, திருப்திகரமாக ஆயிட்டேன்னு சொன்னால் இல்லை இமயமலைக்கு சன்னியாசம் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார் தம்பி. வேடிக்கையாக இருந்தது அவர் சொல்றதை கேட்டு.
இந்த சிம்பு இந்த அளவுக்கா பேசுறாரு, அப்படி என்ன அந்த மனுஷனுக்கு ஏற்பட்டு போச்சு? கல்யாணம் பண்ணிக்கிறதுனா என்ன கஷ்டம்? அவங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா தானே இருக்காங்க, ஊர்ல உள்ளவங்களாம் நல்லா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தானே இருக்காங்க, சிறப்பாக வாழலையா நடிகர்கள்? இவர் மட்டும் ஏன் வித்தியாசமா சிந்திக்கிறாருன்னு தெரியல. அது தம்பியோட நேரில் பேசினாதான், சிம்புட்ட பேசினாதான் ஒரு முடிவுக்கு வரும். சரி, அடுத்து இன்னொரு செய்தி என்னன்னா, இப்போ விஜயினுடைய வெற்றி மக்கள் கழகம் அவங்க மாணவர்கள், அதாவது 10ஆம் வகுப்பு +2 வகுப்புல அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சிறந்த மாணவர்களாக இருக்காங்களா, செலக்ட் பண்ணவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சந்திச்சு சர்டிஃபிகேட் அண்ட் உதவித்தொகை, ஊக்கத்தொகை, அது உதவித்தொகைன்னு சொல்லக்கூடாது, அது ஊக்கத்தொகை கொடுக்க போறதாக அறிவிச்சிருக்காரு. மாசத்துல, அதாவது இந்த மாதம் ரெண்டு நாட்கள் அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஒவ்வொரு எந்தெந்த மாவட்டங்கள் இங்கே, எந்தெந்த மாவட்டங்கள் அடுத்த நாள் அப்படிங்கிறத அவங்க பட்டியல் போட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு. சென்னையில் தான் நடக்குது அந்த நிகழ்ச்சி, சென்னைக்கு அவுட்டோரில் நடக்குது. இதற்கிடையில் விஜய் மக்கள் இயக்கத்தை பற்றி, அதாவது வெற்றி மக்கள் இயக்கத்தை பற்றி அவனுடைய தொடக்க விழா பிறந்த நாள் அன்னைக்கு நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவிட்டே வருது. அது நம்ம கூட சொன்னோம். இப்போ நம்ம விசாரித்த போது என்ன சொன்னாங்கன்னா, பவன் கல்யாணம் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பவன் கல்யாண் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், இப்போ நல்லாவே தெரியும். மோடியினுடைய அன்பை பெற்றவர். ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருந்தவர். 2 MP சீட்டு, 21 MLA சீட்டு போட்ட இடத்த 21 MLA சீட்டில் நின்னாங்க, அத்தனையிலும் ஜெயிச்சுட்டாங்க. MP சீட்டு 2னா 2லையும் ஜெயிச்சுட்டாங்க. இன்னைக்கு பவன் கல்யாண் வந்து அங்கே ஒரு கிங் மேக்கர் மாதிரி இருக்கார். அவரை கூப்பிட்டுருக்காரு பிறந்தநாள் விழாவுக்கு. அந்த பிறந்தநாள் விழாவுனா அது தொடக்க விழா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொடக்க விழா. இதே மாதிரி சுரேஷ் கோபியும் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கேரளா. அந்த சுரேஷ் கோபி வந்து பிஜேபி சார்பில் நின்று ஜெயிச்ச ஒரே ஆளு. பிஜேபி சேர்ந்தவரை இங்க கூப்பிடுறாரு, இது அவருடைய வெற்றி மக்கள் கழகத்தினுடைய கொள்கைகளுக்கு விரோதமா இல்லையா, அது மதசார்பு உள்ள கட்சியாச்சே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா, சுரேஷ் கோபி அங்க உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் அந்த மரியாதையெல்லாம் வாங்கி ஒரு பெரிய நன்மதிப்பை பெற்றிருக்காரு.
இவர் வந்து பிஜேபியாக இருந்தாலும் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிர்ப்பானவர் அல்ல, எதிரானவர் அல்ல, சகல மதங்களையும் அனுசரித்து போறவர். ஆகையினால நம்ம விழாவுக்கு கூப்பிட்டா நல்லது அப்படின்னு விஜய் நினைச்சாரு. அதனால சுரேஷ் கோபியும் அழைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, சுரேஷ் கோபியை அழைச்சிருக்காங்களே, அவர் வருவாரா? ஏன்னா அவர் அங்க வந்து மந்திரியாக அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கத்தில், மோடியினுடைய அரசாங்கத்தில் அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. அவர் இங்கே வருவாரா? அதுவும் போக இந்த மந்திரி பதவி இப்போ எனக்கு வேணாம், இப்போ வேணாம் அப்படின்னு சொல்றாரு, இப்படி இங்கே வருவாரா அப்படின்னா வருவாருங்கிற நம்பிக்கை தான் அப்படின்னு விஜயினுடைய கட்சி சார்பாக சொல்றாங்க. மந்திரி சபையில் அவர் சேராததுக்கு, அதாவது இப்ப தற்சமயம் சேராததுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா, படங்கள் நிறைய இருக்கு அவருக்கு. மம்முட்டியினுடைய கம்பெனி படத்துல நடிக்கிறதுக்கே அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. அந்த படத்தெல்லாம் நடிச்சு கொடுத்தாகணும். இப்போ அவர் நடிக்கலைன்னு சொன்னால் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்து இந்த படங்களெல்லாம் நடித்து முடிச்சுட்டு அப்புறம் நான் அந்த மந்திரி பதவிக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அது மாத்திரம் இல்லை, நான் தமிழகத்தினுடைய பாஜகவையும் கவனிப்பேன், தமிழகத்தையும் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்தை சுரேஷ் கோபி என்ன கவனிக்க போறாரு, என்ன செய்ய போறாருன்னு தெரியல. இங்கே ஏற்கனவே தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது. ரெண்டு பேருமே முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த லட்சணத்தில் இவர் வேற சுரேஷ் கோபி வந்து வரைக்கும் உள்ள வந்து நுணநாட்டியம் பண்ணாருன்னா அதுவும் ஒரு வேற மாதிரி வம்பாத்தான் போகும். சரி, பார்க்கலாம் நாளைக்கு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.